To Tamilan jobs YouTube channel. நாம் இந்த வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஜாப் வந்திருக்குங்க. வேக்கன்சி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, reader, cleaner, driver, night watchman, office assistant and other போஸ்ட்டுங்க. காலி பணியிடங்கள், இந்த பணிக்கு மொத்தம் 2329 காலி பணியிடங்கள் இருக்குங்க. கல்வி தகுதி வந்து எயித்து, 12th தமிழில் எழுத படிக்க எல்எம்இ ஓட்டுநர் உரிமம் வேண்டும் என அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் இந்த ஜாப்பை பின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் என அறிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஜென்ரல் ஓபிசிக்கு 500 ரூபாய், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ்க்கு இல்லை. சேலரி பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் 19,500லிருந்து 71,900 வரைக்கும் வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து இந்த பணிக்கு ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியுங்க. http://www.hcm.tn.nic.in என்ற இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாங்க. தேர்வு செய்முறை பார்த்தீங்கன்னா, common written examination, objective type OMR method, skill test, viva voce மூலம் உங்களை தேர்வு செய்வாங்க. ஸ்டார்ட் டேட், லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் வந்து 28/4/2024 அன்றிலிருந்து கடைசி தேதி 27/5/2024 அன்று வரை நீங்கள் ஆன்லைன் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.